ஒரு கோடைக்கால நாளில் ஒரு வயலில் ஒரு வெட்டுக்கிளி Grasshopper மகிழ்ச்சியுடன் தாவி பாடிக்கொண்டும் ஆடிக்கொண்டும் இருந்தது. அப்போது ஒரு எறும்பு Ant தன் கூட்டிற்கு திரும்புவதற்காக ஒரு பெரிய தானியத்தை மிகச் சிரமப்பட்டு எடுத்துச் சென்று கொண்டிருந்தது. ஏன் வேலை செய்வதை நிறுத்திவிட்டு வந்து என்னுடன் பேசக்கூடாது என்று வெட்டுக்கிளி கேட்டது. நான் மிக மகிழ்வாக இருக்கிறேன், இங்கெல்லாம் நிறைய உணவு இருக்கிறது. நான் வரவிருக்கும் குளிர்காலத்துக்காக உணவைச் சேமித்துக் கொண்டிருக்கிறேன் என்று எறும்பு கூறியது. நீயும் அதையே செய்யுமாறு நான் உனக்கு அறிவுறுத்துகிறேன். இப்போதே நீ தயாராகவில்லை என்றால் பின்னர் நிச்சயமாக பட்டினி கிடப்பாய். குளிர்காலமா என்று வெட்டுக்கிளி சிரித்தது. குளிர்காலத்திற்கு இன்னும் பல மாதங்கள் இருக்கின்றன. இப்போதைக்கு எனக்கு தேவையான எல்லா உணவும் என்னிடம் இருக்கிறது. பிறகு அது சிரித்துவிட்டு மீண்டும் பாடுவதிலும் ஆடுவதிலும் மூழ்கியது. எறும்பு தலையை அசைத்துவிட்டு தன் வேலையை தொடர்ந்தது. கடுமையான குளிர்காலம் இறுதியாக வந்தபோது வெட்டுக்கிளியிடம் உணவு இல்லை. அது நடுங்கிக் கொண்டும் பட்டினி கிடந்து கொண்டும் இருந்தது. கோடைக்காலம் முழுவதும் சேமித்து வைத்திருந்த உணவை எறும்புகள் தங்கள் கிடங்குகளைத் திறந்து சாப்பிடுவதை அது பார்த்தது. வெட்டுக்கிளி எறும்பின் வீட்டுக் கதவைத் தட்டி கெஞ்சியது. அன்புள்ள எறும்பே, எனக்காக கொஞ்சம் உணவு கொடுக்க முடியுமா? நான் குளிராகவும் பசியுடனும் இருக்கிறேன். எறும்பு அதை பார்த்துவிட்டு, கோடைக்காலம் முழுவதும் நான் உணவை திரட்டுவதற்கு சிரமப்பட்டு வேலை செய்தேன். ஆனால் நீயோ பாடிக்கொண்டும் ஆடிக்கொண்டும் இருந்தாய். நான் உன்னை தயாராகும்படி எச்சரித்தேன். கோடைக்காலம் முழுவதும் நீ பாட நேரம் இருந்தது என்றால் குளிர்காலம் முழுவதும் உனக்கு ஆடவும் நேரம் இருக்கும் என்று சொல்லி வெட்டுக்கிளிக்கு எந்த உணவும் கொடுக்கவில்லை. நீதி சோகஸ்மேலி தேவையான காலத்துக்கு இப்போதே தயாராக இருப்பது சிறந்தது. இன்று உழைத்தால் நாளை உண்ணலாம்.